இயேசு கிறிஸ்து ஊழியத்தை ஆரம்பித்த புதிதில் அவர் முதலாவது மனுக்குலத்தை பார்த்து செய்த பிரசங்கம் மனம் திரும்புங்கள். இன்னைக்கு அதிகமாய் இந்த சத்தம் கிறிஸ்தவ உலகத்தில் கேட்கப்படலை. வேற நிறைய சத்தங்கள் கேட்குது. அபிஷேகம்ன்றாங்க, அந்நிய பாஷன்றாங்க. கேட்டால் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டதுனால நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம், எங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நாங்கள் அபிஷேகத்தினால நிரம்புகிறோம், உருண்டு புரள்றோம், அந்நிய பாஷை பேசுகிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து நான் போய் ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன், அவர் என்ன செய்வாருன்றத யோவான் 16:8 சொல்றாரு. நான் வாசிக்கிறேன் கேளுங்க. அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர் அனுப்புகிற பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து ஒரு மனிதனுக்கு கண்டித்து உணர்த்துறார். மனம் திரும்புன்றார். இயேசு கிறிஸ்துவும் அதை தான் செஞ்சார். அதே பர்பஸுக்காகத்தான் ஒரு நபருக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்யக்கூடியவராக இருக்கிறாரு. தேவனை விட்டு விலகி நம்முடைய சொந்த வழிகளை நம்ம கெட்டு போயிருந்தோம். இப்போ இயேசு கிறிஸ்துவோட பிரசங்கம் மனம் திரும்புங்கள்னு சொல்லுது. பரிசுத்த ஆவியானவரும் அந்த கெட்டுப்போன நிலையிலிருந்து நீ திரும்புன்னு அந்த பாவத்தை குறித்து அவர் கண்டித்து உணர்த்துகிறார். இன்னைக்கு மனம் திரும்புங்கள்னு சொல்லி யாராவது ஒரு கூட்டம் வைப்பாங்கன்னா யாராவது போவாங்களா? ஆனா அக்கினி அபிஷேக பெருவிழா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான கூட்டங்கள் வைக்கும்போது, அந்நிய பாஷை உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோன்னு சொல்லி அப்படி ஒரு கூட்டம் வைக்கும்போது நிறைய பேர் போறீங்க. ஆனா மனம் திரும்புங்கன்னு யாராவது கூட்டம் வைக்கிறாங்களா? இல்லை அப்படி வச்சா நிறைய பேர் இன்னைக்கு போவாங்களா? அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதா? இயேசு கிறிஸ்துவோட பிரசங்கத்துக்கு இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதா? பரிசுத்த ஆவியானவருடைய கிரியைகளுக்கு இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதா? அவர் நமக்குள்ள கிரியை செய்யும் போது நம்ம மனம் திரும்ப நம்மளை ஒப்பு கொடுக்கிறோமா? இல்ல அவருடைய காரியங்களை தவறாக புரிந்து கொண்டு எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நான் நிலை தவறி கீழே விழுகிறேன், நான் உருண்டு புரள்றேன், நான் அந்நிய பாஷை பேசுறேன்னு சொல்லி நடைமுறை வாழ்க்கைக்கு சம்பந்தம் இல்லாத காரியங்களை நம்ம செய்து கொண்டு இருக்கிறோமா? நீங்க இப்படி செய்கிறதுனால சமுதாயத்துல உங்களால என்ன பிரயோஜனம்? உங்களால என்ன மாற்றம் வரப்போகுது? ஆனா உங்களுடைய பாவ வாழ்க்கைக்கு நீங்க திரும்புவீர்களானால் உங்களுக்கு பிரயோஜனம், உங்க குடும்பத்துக்கு பிரயோஜனம், உங்களை சுற்றி உள்ளவங்களுக்கு பிரயோஜனம். ஒரு பாவி மிகுதியான நன்மையை கெடுத்து போடுவான்னு வேதம் சொல்லுது. நீங்க மனம் திரும்பலைன்னா சுத்தி எல்லாருக்கும் கேடா இருப்பீங்க. ஆனா உண்மையாக இயேசு கிறிஸ்துவனுடைய பிரசங்கத்தை நீங்கள் கேட்டு, பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்து உங்களுக்கு உணர்த்தும் போது நீங்கள் கேட்டு மனம் திரும்புவீர்களானால் உங்களை சுத்தி உள்ளவங்க மட்டுமல்ல, சமுதாயம் மட்டுமல்ல, பரலோகமே களி கூறுதுன்னு வேதம் சொல்லுது. அன்பானவர்களே, மனம் திரும்புதலுக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். தேவையற்ற காரியங்களுக்கு வேத அடிப்படையில் அதை புரிந்து கொண்டு அதற்கு விலக்கி உங்களை காத்துக்கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.